தென்னை மட்டையை வந்து நம்ம அப்படியே மூடாக்காக பயன்படுத்திக்கிறோம்.
அதிகமா மட்டை போட்டிருக்கீங்க. சரிங்க.
ஏன்னா தென்னை மட்டை இடையில ரொம்ப விலை கம்மியாயிடுச்சு, பாஞ்சு பைசா இருபது பைசா ஆயிடுச்சு.
விலை கம்மி. சரி சரி
இப்போ ஒரு மரத்துக்கு ஐநூறு மட்டைங்கிற வீதம் அப்படியே அடுக்கிட்டோம்.
சரிங்க. இது இப்படி நம்ம வைக்கிறனால உரமா ஆகுமா மரத்துக்கு?
அப்போது ஆமாம், கண்டிப்பாக அந்த மஞ்சி வந்து அப்படியே உரமாக மாறிங்க.
உரமா மாறிடும்.
உங்களுக்கு பொட்டாஷ் கண்டென்ட் ரொம்ப அதிகம் இதில்.
ரொம்ப அதிகம். ஆ சரி.
அப்புறம் உரமாக மாறிடுது. ப்ளஸ் தண்ணி ஆவியாகிறதையும் தடுத்துருங்க.
சரி.
கீழே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து மண்ணே பாருங்கள் எவ்வளோ பொல பொல பொலன்னு கருப்பாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அப்படி அந்த மஞ்சி சாப்பிட்டு மண்புழு உரம் மாதிரி அதே மாறிடும்.
மாறிடும்.
இப்போ ஏன்னா இதுக்கு நம்மளுக்கு வெயில் படாதனால ஈரம் அப்படியே இருக்குது.
ஈரம் அப்படியே இருக்கும்.
தண்ணியும் ரொம்ப மெதுவாக கொஞ்சம் கொடுத்தாலும் கூட போதும்.
சரி.
ஏன்னா நம்ம வந்து பாத்தி கட்டியெல்லாம் தண்ணி விடுறதில்ல. நம்ம உழவு ஓட்டுறதோ பாத்தி பிடிக்கிறதோ எதுவுமே கிடையாது.
விடுறது எதுவுமே கிடையாது. மண்ணை வந்து இப்போ கிளறி மேலே கொண்டு வரலன்னா அந்த மண்ணுடைய சத்து வராது அப்படிங்கிறாங்க.
இல்லை இல்லைங்க, மண் கிளறினா நம்ம டிராக்டர் வச்சு ரெண்டு அடி கிளறலாம்.
ஆ.